ஜாதி இல்லைன்றத, ஜாதிகள் எதுவுமே இல்லை, ஜாதி பார்த்தா தீட்டுன்னு தான் அண்ணன் சொன்னார். இப்போவே அதே அந்த ஆன்டி பாலிடிக்ஸ் இவரும் கையில் எடுக்கிறார். திராவிட அரசியலை விட மோசமான அரசியல் தான் அது. ஒரு சமூகத்தை உயர்த்தி பேசுற, ஒரு சமூக தென் மாவட்டங்களை தாழ்த்தி பேசுறது வந்து மிக மோசமான அரசியல் தான் கையில் எடுக்கிறாங்க. இப்போ அதெல்லாம் வேண்டாம்னு தான் நம்ம வெளியேறணும். வணக்கம், என் பேர் பெரியதனம் ராமச்சந்திரன், கோவை வடக்கு மாவட்ட செயலர், நாம் தமிழர் கட்சிங்க. இப்போ நாங்கள் வடக்கு மாவட்டம் ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டமாகவே வந்து நீண்ட கால அதிருப்தியில் இருக்க ஒட்டுமொத்த வடக்கு மாவட்டம் இப்போ வந்து வெளியேற ஒரு சூழல் இருக்கும்.
எதனால இந்த கட்சியில இருந்து நீங்க?
தொடர்ச்சியாக இப்போ அண்ணன் மேலே தனிப்பட்ட முறையில் நல்ல மரியாதை வச்சிருக்கோம். ஆனால் முன்னுக்கு பின் முரணான அவர்கள் பேச்சுக்களால் வந்து நமக்கு இங்கே கொங்கு மண்டலத்தை வந்து அரசியல் செய்ய முடியுது இல்லைங்க. மக்கள் வந்து நம்மளை அந்நியமாகவே பார்க்குறாங்க. கடந்த 10 ஆண்டுகளாக நாங்கள் களத்தில் நிற்கிறோம். நம்மளை வந்து இன்னைக்கு வரைக்கும் ஒரு அந்நியமாகவே பார்க்குறாங்களுடைய நம்ம கட்சிக்கு உள்ளூர் மக்கள் வந்து வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் இதே பகுதியை சார்ந்தவர், நம்ம உள்ளூர் மக்கள் நம்ம உறவினர்களே வர்றதில்லைங்க. இப்போ நாங்கள் திராவிட பாரம்பரிய அதிமுக திமுக தான் நம்ம உறவினர்கள், நம்ம குடும்பத்தார்கள் இருக்காங்க. இது ஒரு மாற்றுக் கட்சின்னு நம்பி தான் வந்து நம்ம மாற்றத்துக்கான கட்சின்னு நாங்களாம் களத்துக்கு வந்தாங்க. நம்ம இப்போ அந்த மாதிரி மாற்றம் இல்லைங்க போது அது நம்ம வெளியேற வேண்டிய சூழல். உங்கள் பகுதியில் எப்படின்னா பார்த்தீங்கன்னா, இப்போ அருந்ததியர் சமூகத்தை பற்றியான பேச்சுக்கள் பேசினார் இல்லைங்களா, அது பெரும் பாதிப்பு நமக்கு ஏற்படுது. நம்ம உறவுகளே அமைதியாகிறாங்க, நிறைய பேர் களத்தில் இருக்கிறாங்க, அவங்க கூட நம்ம வந்து உறவாக தான் இருக்கிறோம். இப்போ அருந்ததியர் சமூகம் பார்த்தீங்கன்னா அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு அவங்களுக்கு. அவர்களை வந்து நம்ம வந்தேரிகள் அந்த மாதிரிலாம் பேசும்போது என்ன ஆகுதுன்னா அது பெரும் பிரச்சனை நம்ம கொடுக்குது. இங்கே களத்தில் நிற்கிற எங்களுக்கு அது பிரச்சனையாக இருக்குது. இப்போ அண்ணன் வெற்றி பெறுவார், அதிகாரத்துக்கு சிஎம் ஆவார், அந்த மாதிரி சொல்லி தான் இப்போ களத்துக்கு வர்றோம் நம்ம. அது மாதிரி அதை நோக்கியான பயணம் இல்லைங்க. இப்போ அது பயணம் இல்லைங்கிறத தான் இந்த மாதிரி நாங்கள் வெளியேற வேண்டிய சூழல் வருது. இப்போ திராவிட கட்சியில் இப்போ எங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களே பார்த்தீங்கன்னா அதிமுக திமுக இருக்கிறாங்க. நம்ம அதை தாண்டி இங்கே இவர் பின்னாடி வரோம்னா இவரோட கொள்கைகளால் தான் வரோம். நம்ம அந்த கொள்கைக்கும் இவர் இப்போ நடைமுறைக்கும் மாற்றம் இருக்குங்காட்டி தான் இப்போ வெளியேற வேண்டிய சூழல். கடந்த ஒரு ஆண்டுகளாக இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. நான் கருத்துக்களை சொல்லிட்டே இருக்கேன், தலைமையில சொல்லிட்டு இருக்கோம். இப்போ முதல்ல வந்து இப்போ நல்ல அடுத்த கட்ட தலைமைகள் சரியாக இருந்தாங்க. நாங்கள் கருத்துக்கள் எடுத்து சொல்லும் போது இப்போ ஐயா ராஜீவ்காந்தி ஆகட்டும், இல்லை கல்யாண சுந்தரம் ஐயா ஆகட்டும், அவங்களே இருந்தாங்க. ஒரு பிரச்சனை சொன்னோன்னு உடனே வந்து காது கொடுத்து கேட்டு நமக்கு உள்ளூர் தலைமைகள் அந்த பிரச்சனையை சரி செய்வாங்க. இப்போ அடுத்த கட்ட தலைமைகள் எங்கள் யாருமே இல்லைங்க. இப்போ இதுக்கு முன்னாடி ஒரு ராவணன் இருந்தார், ஜெகதீசன், அந்த மாதிரி ஆட்கள் எல்லாமே இப்போ யாருமே இல்லைங்க. எல்லாமே அமைதியாயிட்டாங்க. யாரை கேட்டாலும் பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, கடந்து போங்க, இதுதான் பதிலாக இருக்குது. அப்போ நம்ம எதுவுமே பண்ண முடியாத சூழலாக இருக்குங்க. இப்போ எனக்கோ என்னை சார்ந்தவர்களுக்கோ எனக்கு என்னை அடுத்து இருக்கிறவங்களுக்கோ ஏதாவது பிரச்சனைனா கூட யாரை நம்ம தொடர்பு, அண்ணன் சீமானை தவிர்த்து வேற யாரையுமே தொடர்பு கொள்ள முடியாதுங்க. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு சமூகங்கள், இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு இடையில வந்து பிளவு ஏற்படுத்தும் வகையில் பேசுறாரு. ஒரு சமூகம் உயர்த்தி பேசுற, ஒரு சமூகம் தாழ்த்தி பேசுற, அந்த மாதிரி சூழல் வந்து உருவாக்குறாரு. அது நம்ம உறவினர் நண்பர்களாக இருப்பாங்க, அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாத சூழல் நமக்கு ஏற்படுது. மக்களை சந்திக்கும் போது நமக்கு பெரும் பிரச்சனைகளாக இருக்கு. களத்தில் இருக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை. அது மாதிரி தாங்க. நம்ம கொங்கு பகுதியில் சொன்ன இல்லைங்களா, அந்த பிற்படுத்த இவங்களை அருந்ததி சமூகத்தை பற்றி பேசுனாங்க இல்லையா, வந்தேரிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க இல்லைங்களா, அவங்களோட பங்களிப்பு சமூகத்துக்கு பெரும் பங்களிப்பு இருக்கு நமக்கு. அவங்கள வந்து அப்படி நம்ம புறக்கணிச்சிட முடியாது. விரும்பிதான் வந்த நானே இப்போ நான் அவர் சொன்னதுக்கும் அந்த வரையறைகளுக்கு தகுந்த மாதிரி நம்ம நடவடிக்கைகள் இல்லை, மாற்றம் இல்லை, வெற்றியை நோக்கியான பயணம் இல்லைன்றதுக்காக நம்ம அதுலேருந்து வெளியேறோம். நான் இங்கே அதிருப்தியில வெளியேறோம், அவ்வளோதான். நாங்கள் எங்கே இணைன்றதை பற்றி முடிவு எடுக்கல. நம்ம உறுதியாக வந்து விஜய் பின்னாடி போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த மாதிரி துளியும் கிடையாது.
மாநிலம் பூராமே ஒரே மாதிரி மனநிலையில இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் தொண்டர்களோட மனநிலை என்ன இருக்குன்றது. அது தலைமையில சொல்றதுக்கு அடுத்த கட்ட தலைமைகள் இல்லை. எடுத்து அவருக்கே அவரு பதில் எல்லாமே சொல்றாரு, நம்ம அழைச்சா பேசுறாரு. ஆனா அவரிடமே அதை திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்க முடியல. அதுக்கான தீர்வும் கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு 2 ஆண்டுகளா நான் இதை சொல்லிட்டே இருக்கேன், பதிவு பண்ணிட்டே இருக்கேன். நம்ம ஓடுறது வேலையில, நம்ம அரசியல் கட்சியை நகர மட்டும் வேலையில வெற்றியை நோக்கி நகரணுன்றது நம்மளோட எண்ணமா இருக்கு. இப்போ அதுக்கான வாய்ப்புகளே இல்லைங்கும் போது தான் நம்ம வெளியேற வேண்டிய சூழ்நிலை. நான் எடுக்கிறதா முடிவு, நீங்க இருந்தா இருங்க, இல்லாட்டி போங்கன்றாரு. அவ்வளவுதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் தான் அது. அதே போல தான் நாங்கள் சில பேர் இல்லைன்னா வெளியேறோம், அவ்வளவுதான். மக்களோட அந்நியப்பட்டு இருக்கு நம்ம கொள்கையில் வந்து நம்ம மொழி ரீதியா பேசுறதோ ஏதோ வந்து மக்களுக்கு வந்து பிடிக்க மாட்டேங்குது, அந்நியப்பட்டு இருக்கும் நம்ம, அதான் விஷயம்.
இந்த இடத்துல பொறுப்பாளர்கள் எதுக்காக போட்டிருக்காங்க அப்படின்னா, கண்காணிக்கிறதுக்கு அவங்க கீழே வேலை செய்யறோம்னா நம்ம சொல்றதை கேட்கணும். நம்ம களமாடுறோம் அப்படிங்கும்போது நம்மளுடைய பிரச்சனையை நேராக சீமானன் கூப்பிட்டு சொல்ல முடியாது. எனக்கு மேல உள்ளவங்ககிட்ட நம்ம சொல்லும்போது நான் களத்துல நிக்கிறேன், அப்ப எனக்கு தான் தெரியும் அந்த கஷ்டம் என்னன்னு. அப்ப நம்ம சொல்லும் போது அதுக்கு உண்டான பலன் கிடைக்கல அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம்? ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு பேசுறதுக்கு அவர் அங்க இல்லை. அண்ணனை குறை சொல்லலை நாங்க, அவர் கீழே இருக்கிறவங்களுடைய எங்களுடைய வேலைகளுக்கு உண்டான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது. இதுதான் இங்க முன்வைக்கிறேன். இப்ப என்னுடைய தொகுதி பெண்கள் தொகுதி அப்படின்னா அந்த இடத்துல யாரு களமாடுறாங்களோ அவங்களுக்கு சீட் கொடுக்கணும், அந்த வேலைகள் எப்படி பண்றாங்க, இவங்க நின்னா ஜெயிப்பாங்களா, அது எல்லாமே பார்க்கணும். நம்ம ஒரு கருத்து சொல்லும் போது அதை ஆராய்ச்சி பண்ணாம அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை பண்ணும்போது தான் எங்களுக்கு அந்த இடத்துல அமைதியா இருக்கும். பெண்களுக்கு சம உரிமை கொடுக்குற இடத்துல நாங்க அண்ணனை குறை சொல்லவே மாட்டோம். அதை யாருக்கு கொடுக்குறன்றதுல முடிவெடுக்கிறதுல தவறு எடுக்கிறேன்.
கடந்த 2 ஆண்டுகளாக மேல்மட்ட பொறுப்பாளர்களுக்கெல்லாம் சொல்லிட்டு தான் இருந்தோம்.
நாங்க போராடி அதுக்கப்புறமா தான் கடைசியான.
ஆனால் அது கரெக்டான தீர்வு யாரும் கொடுக்கலாங்க.
இப்போ அவர் மட்டும் திமுகலையும் பேசுறாரு, அதிமுக எல்லாத்தையும் கூட அவர் பேசிட்டு தான் இருக்காரு. அதே சூழல் தான் நாங்களும் இங்கே உள்ளூர்ல இருக்கும்போது அதை செய்ய வேண்டிய சூழல் இருக்கு. அது மாதிரியான விமர்சனங்களை வந்து அது பெருசாக இங்கே வரங்காட்டி தான் இதெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு சரி வேண்டாம் அப்படின்னு சொல்லி. விஜய் வந்து அண்ணனுக்கு இணையான தலைவர் கிடையாது, நம்ம அது மாதிரி கிடையாது. நிறைய பிளவுபட்டு நாம் தமிழர்ல என்ன பிளவுபடுறதுக்கு ஒன்று இல்லை. தமிழகம் பூரா தொடர்புல தான் இருக்குங்க. பேசி எல்லாருமே அதிருப்தியில தான் இருக்காங்க, ரொம்ப அதிருப்தியில இருக்காங்க.
எல்லாருமே
அதை சரி பண்ண வேண்டிய வேலை எல்லா மாவட்டங்களும் தமிழகம் பூரா அப்படி.
தமிழகத்தில்.